பால் விஷமா? ஒருத்தரை பார்த்ததுமே அவங்க வறுமையானவங்களா இல்லை நல்ல வசதி படைச்சவங்களான்னு ஒரு காலத்தில் சொல்லிடலாம். அவங்களுடைய வறட்சியான அந்த தோலுடைய சருமம், முடியோடைய வறட்சியை பார்த்தே சொல்லிடலாம், ரொம்ப வறுமையாக இருக்கிறாங்க போல், இல்லை இவங்க ரொம்ப வசதியாக இருந்தவங்களாட்டிருக்குன்னு. ஏன்னா அன்னைக்கு பால் வாங்குறதுக்கு காசு இருந்ததுன்னா அவங்க பணக்காரங்க, பால் வாங்க காசு இல்லைன்னா ஏழை அப்படின்னு தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி ஒருத்தரை பார்த்து அவங்களுடைய ஸ்டேட்டஸை நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா பல லட்சங்கள் சம்பாதிச்சாலும் பால் விஷம்னு சாப்பிடாம இருக்கிறாங்க. பல உணவுகளை வந்து அவங்க தடை போட்டு இன்றைக்கி வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்களோட காருடைய அந்த பிராண்டை வச்சு வேணால் அவங்களோட வசதியை நம்ம சொல்லலாமே தவிர அவங்கள பார்த்து அவங்க வசதியாக இருக்காங்களான்னு நம்ம சொல்ல முடியாது. இந்த பால் விஷம் அப்படின்னா பால் விஷம் மோர் நல்லது, பால் விஷம் தயிர் நல்லது, பால் விஷம் paneer, cheese, butter, rasgulla, rasmalai, milk sweet எல்லாமே சாப்பிட்றோம். அப்போ இந்த மோர், தயிர், சீஸ் எல்லாமே பால்லேருந்து தானே வருது. அப்போ பால் மட்டும் விஷம் அப்படின்னா இது எல்லாமே நம்ம சாப்பிடக்கூடாது இல்லையா? இந்த பால் ஏன் நம்ம வந்து முக்கியம், பால் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறோன்னா, இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் வெள்ளம் வந்தப்போ அங்கே மக்கள் வந்து மாட்டிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்போ அந்த மக்கள் கேட்டது, அதாவது கெஞ்சி கதறினது, ஒரு பேக்கெட் பால், ஒரு பாட்டில் தண்ணி. அவங்க தேங்காய் பாலோ பாதாம் பாலோ இல்லை ஒரு செட்டு தோசையோ கேட்கல. அவங்க கேட்டது ஒரு பேக்கெட் பால். ரொம்ப பசியோட, ரொம்ப வயிற்று வலியோட, அல்சரோட இருக்கும் பொழுது பாலை கொடுத்தோம் அப்படின்னா உடனடியாக அந்த பசி ஆறிடும், அந்த அல்சர் அந்த வலியும் வந்து குறைஞ்சிரும். ஏன்னா அந்த பாலில் இருக்கக்கூடிய முக்கியமான மூலக்கூறுகள், அதில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட், புரோட்டீன், ஃபேட் எல்லாமே வந்து சரியான விகிதத்தில் இருக்கிறதுனால உடனடியாக நம்ம பசியை ஆற்றக்கூடிய ஒரு முக்கியமான உணவுப் பொருள். கலப்படம் இல்லாமல் நம்ம உணவு எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல் அறைக்கு பதிலாக லேபு தான் நம்ம வச்சுக்கணும். ஏன்னா எல்லா பொருள்லையுமே வந்து கலப்படம் இருக்குது. நாம் காற்று கூட சுவாசிக்க முடியாது, ஏன்னா அந்த காற்றில் கூட கலப்படம் இருக்குது. பாலில் இருக்கக்கூடிய அந்த அனிமல் புரோட்டீன் நம்மளுடைய குழந்தைங்களோட எலும்பு வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப தேவை. பால் கொடுக்காத குழந்தைங்க ஒரு வயசு மூணு வயசு வந்தும் எட்டு கிலோ ஏழு கிலோ இருக்கிற குழந்தைங்கள நம்ம பார்க்குறோம். பால் குடிக்கிற குழந்தைங்க நல்லா ஆரோக்கியமாக வளர்றாங்க. குடிக்காமல் இருக்கிற குழந்தைங்க ஸ்டண்டட் க்ரோத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்களுடைய வளர்ச்சி வந்து தடைபடுது. இன்னைக்கு கலப்படம் நிறைந்த இந்த உலகத்தில் நாம் செய்ய வேண்டியது எதில் எவ்வளோ கலப்படம் கம்மியாக இருக்கோ அதை தேர்ந்தெடுத்து எடுத்துக்கிறது தான். அதனால் உங்கள் வீட்டுக்கிட்ட வரக்கூடிய பால் நீங்கள் அதில் ஆரோக்கியமாக இருக்குதுங்கிறத தேர்ந்தெடுத்து அந்த வகையான பாலை கண்டிப்பாக உங்களோட குழந்தைக்கு கொடுங்க, நீங்களும் குடிங்க.
பால் விஷம், மோர் தயிரெல்லாம் நல்லது அப்படிங்கிறாங்க. ஆடு பகை குட்டி உறவா? எப்படி பால் வந்து விஷமாக இருக்கும் பொழுது மோர் மட்டும் நாம் நல்லதுன்னு எப்படி பால் இல்லாமல் மோர் வந்துருமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்க.